வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் வந்து புதன் தான். அதற்கு அந்த புதன்ற அதிபதியை கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்கார நண்பர்கள் தான். காதல் பொறுத்த வரைக்கும் இவங்கள மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்டான பர்சனை நம்ம பார்க்கவே முடியாது. ஜென்ரலாக வந்து இவங்க ஈஸியாக ஃபாலோ ஆகிறதுக்கு அப்பாற்பட்டு இவங்கள பார்த்தோம் மற்றவங்க வந்து ஈஸியாக அந்த லவ்ன்ற காதல் வலையில் விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த புதன் அப்படின்றது வந்து ஒரு இளமைக்காரகன், ரொம்பவும் ஒரு துடி துடிப்பாக இருக்கிறது, அந்த டைமிங் சென்ஸ் அதிகமாக இருக்கிறது, ஒரு ஹியூமரஸ் சென்ஸு, ஒரு மாதிரி லாஜிக்கல் அனலிட்டிக்கல் திங்கிங், இந்த மாதிரி நிறைய குவாலிட்டிஸ் வந்து மற்றவங்களாம் அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இப்போ நம்ம மேஷம் பார்க்கும்போது எமோஷ்னலாக அவங்க வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் இவங்க பார்த்தீங்கன்னா வெரி கூல், புரியுதுங்களா? கூலாகவே வந்து எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போ ஒரு விஷயத்தை வந்து அவங்க பற்றி பார்த்தாங்கன்னா கூட அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி பக்காவாக வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அதுவும் ரொம்ப ஹியூமராக இருக்கும் இவங்களுடைய எக்ஸ்பிளனேஷன்லாம் பார்க்கும்பொழுது. ஸோ இது என்ன